சிவகங்கை அருகே பாகனேரியில் தென்னிந்திய அரிய வகை மரபணு நோய்கள் கண்டறிதல் முகாம். செல்லுலார் மற்றும் மூலக்கூறு உயிரியல் மையம் ஹைதராபாத் மற்றும் பாகனேரி மாரா அறக்கட்டளை இணைந்து நடத்திய தென்னிந்திய அளவிலான மாபெரும் அரிய வகை மரபணு நோய்கள் கண்டறிதல் முகாம் சிவகங்கை மாவட்டம் பாகனேரியில் நடைபெற்றது. இந்த முகாமின் முக்கிய நோக்கம் அரிய வகை மரபணு நோய்களை அடையாளம் காணுதல், அதன் காரணிகளை விஞ்ஞான ரீதியாக பகுப்பாய்வு செய்தல், பாதிக்கப்பட்ட குடும்பங்களுக்கு மரபணு ஆலோசனை மற்றும் உளவியல் ஆதரவு வழங்குதல் ஆகியவை. மேலும் உலக அளவில் ஏழாயிரத்து ஐநூறுக்கும் மேற்பட்ட அரிய வகை மரபணு நோய்கள் காணப்படுகின்றன. இதில் இந்தியாவிலேயே நான்காயிரத்து ஐநூறு வகையான நோய்கள் வெவ்வேறு இனக்குழுக்களில் அடையாளம் காணப்பட்டுள்ளன. இந்த நோய்கள் பற்றிய விழிப்புணர்வு, ஆராய்ச்சி மற்றும் சிகிச்சை முறைகள் மேம்பாடு என்பது மிகவும் அவசியமான ஒன்று. இந்த விழிப்புணர்வு முகாமினை சிசிஎம்பி சார்பாக டி தங்கராஜ் மற்றும் தீபக், மாரா அறக்கட்டளை சார்பாக மா மீனாட்சி சுந்தரம் மற்றும் கார்த்திகேயன் ஆகியோர் இணைந்து முன்னெடுத்தனர். இந்நிகழ்ச்சியில் பாகனேரி மற்றும் சுற்றியுள்ள கிராமங்களின் ரத்தினம், ரவி, முரளி, காந்தி, செந்தாமரை மற்றும் பிறோர் சிறப்பான பங்களிப்பை வழங்கினர். மற்றும் சிலர் சிறப்பான பங்களிப்பை வழங்கினர். மேலும் இந்த அரிய வகை மரபணு நோய்கள் மற்றும் சிகிச்சை தொடர்பான மேலதிக தகவலுக்கு கார்த்திகேயன் எம், மாரா அறக்கட்டளை, பாகனேரி என்பவரை தொடர்பு கொள்ளலாம்.